ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி பதினேழாவது நாமாவளி ஸத்யவ்ரதா.
ஸத்யவ்ரதா ஸத்யரூபா.
நாமாவளிகளில் வந்து அம்பாளுடைய குணத்தை சொல்றதற்கு, நமக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடிய விஷயத்த சொல்றதற்கு, நாம் எப்படி சாமியை கும்பிடணும்னு வழி சொல்கிற நாமாவளியும் இருக்கு. நாமாவளி பல்வேறு விதமாக சொல்லியிருக்கா சகஸ்ரநாமத்தில். அதில் அம்பாளை எப்படி அவருடைய அனுகிரகத்தை அடைவது, இப்போ எனக்கு அம்பாளுடைய அனுகிரகம் வேணும், நான் என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால் அபிராமி பட்டர் சொல்கிறார். அதுக்கு பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா. எந்த நெஞ்சிலே மனதிலே பொய் இருக்கிறதோ அந்த நெஞ்சிலே உமையம்மை வருவது இல்லை, அனுகிரகம் பண்றது இல்லை. பொய் வந்த நெஞ்சில் அல்லால் புகழறிய. அப்ப சத்தியத்துக்கு அவ்வளவு உயர்வு கொடுத்துருக்கா. அம்பாளை கும்பிடணுமா உண்மையா இருக்கணும். இந்த உண்மையா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, அது மகாத்மியத்திலே ஒரு கதை, நான் இதை சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த நாமாவளிக்கு அந்த கதை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். என்னன்னா, சத்தியத்தை பேசுறது அப்படிங்கிறது, தீயதை காண மாட்டேன், தீயதை பேச மாட்டேன், தீயதை சிந்திக்க மாட்டேன், எல்லாம் இந்த குரங்கெல்லாம் வச்சுன்னு சிலையெல்லாம் வச்சுருப்பான். அந்த மாதிரி சத்தியவிரதம்ங்கிறது ஒரு விரதம். அவள் எடுத்துட்டான்னா அவள் வாயில பொய்யே வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு முனிவர் விரதம் எடுத்துட்டார்.
எக்காரணத்துலையும் பொய் வரக்கூடாது. அவர் வாசல்ல உட்காந்துருக்கார். அந்த நேரத்துல ஒரு நாலஞ்சு பேர் ஒரு தவறான நடத்தை உடையவர்கள், ஒரு தாழ்வான எண்ணம் கொண்டவர்கள், ஒரு இளமையான பெண்ணை விரட்டின்னு ஓடி வர, அந்த பெண் இந்த சத்தியவிரதம் எடுத்துருந்தவருடைய காலில் போய் விழுந்து சரணாகதி கேட்டு உள்ள போறா, என்னை காப்பாத்துங்கோ அப்படின்னு. இப்ப வெளியில ஓடி வந்த அந்த கயவர்கள், இந்த பக்கமா ஒரு பொண்ணு ஓடி வந்தாளா அப்படின்னு கேட்குற. அந்த அஞ்சு பேருக்குமே தெரியும் இவர் பொய் சொல்ல மாட்டார், சத்தியவிரதர். இது ஒரு செவி வழி செய்தி, அவருக்கு பேரே சத்தியவிரதர். அப்போ அந்த பொய் சொல்லாம எப்படி பேசுறது இந்த மாதிரி சூழல்ல? இப்ப அவன் வந்து அந்த உள்ள சரணாகடஞ்சு கதி அடைந்த அந்த பொண்ணை வந்து இங்க உள்ளதான் இருக்கா அப்படின்னா, வந்திருக்கிறவன் தீயவர்கள், கெட்ட எண்ணத்தோடு கூடியவர்கள் அப்படிங்கிறது. அப்ப அந்த பொண்ணுக்கு சரணாகதி கொடுக்காத மாதிரி ஆயிடும். ஆனா உண்மையை சொன்னா இங்கதான் இருந்தா சொன்னா மாட்டி விட்டுற மாதிரி ஆயிடும். அது மாதிரி சத்தியத்தை பேசுறதுங்கிறது சமயத்துல மிகப்பெரிய சிக்கலான விஷயமாயிடும். பல பேர்கிட்ட உண்மையை சொல்றோம்னு ஏகப்பட்ட பேர்கிட்ட பகையை வாங்கிக்கிறோம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாது சொல்லலாம். யாருக்காகவும் சொல்ற சொல்லுல தீமை சத்தியவிரதம்ங்கிறது அது. நமக்கு சத்தியம்ங்கிறது மாறாத பேசுறதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வள்ளுவன் மிக தெளிவா சொல்றான், தீயது இல்லாத சொற்கள், தீய விளைவுகளை தராத சொற்கள், யாருக்கும் சொல்றவாளுக்கும் வரக்கூடாது, சொல்றதை கேட்கிறவாளுக்கும் அந்த விளைவு வரக்கூடாது. அதுதான் சத்தியவிரதம்னு பேர். அவர் சொன்னாராம், பார்ப்பது பேசாது, பேசுவது பார்க்கவில்லை அப்படின்னார். அவன் ஏதோ சொல்றாருன்னு நினைச்சு போயிட்டான். ஆனா அந்த சத்தியவிரதர் அழகா சொல்லியிருக்கார், கண் அந்த பெண் சென்றதை பார்த்தது, ஆனால் வாய் பேசவில்லை. வாய் பார்க்கல, வாய் பார்த்தேன்னு பேசுறது, ஆனா அது நேரடியா அந்த பொண்ணு போனதை பார்க்கல. அப்போ சத்தியவிரதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்பொழுதும் இனிமையே பேசுறது. அது சரி, லலிதா சகஸ்ரநம் சகஸ்ரநாமத்துல சத்தியவிரதா அப்படிங்கிற நாமாவளிக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, யார் வந்து வாக்காலையும் மனசாலையும் புத்தியாலையும் சத்தியமா என்ன இருக்காளோ உள்ளதை உள்ளபடி அறிகின்ற பண்பு யாருக்கு அறிஞ்சுக்கணும் இருக்கிற பண்போ அந்த இருக்கின்ற பண்பாக உமையம்மை இருக்கிறாள். பண்பு இது. சத்தியவிரதம்ங்கிறது ஒரு பண்பு. விரதம்னா என்ன தெரியுமா? விருப்பத்தினாலே மறந்து இருத்தல்.
அதுதான் விரதம். ஏதோ ஒரு மகிழ்ச்சியினாலே உடல் உபாதியினுடைய இயற்கைகளை மறந்து இருத்தல். ஒரு விருது கொடுக்க போறா ஒரு மனுஷனுக்கு, அவன் உலகத்திலே மிகப்பெரிய விருது கொடுக்க போறா. அந்த நேரத்தில் அவனுக்கு உணவு பெருசா படாது. ஏன்னா அந்த மகிழ்ச்சி அவனுக்கு, அந்த மகிழ்ச்சியில மற்ற விஷயங்கள் சாப்பாடு கூட அவனுக்கு தேவையில்லாமல் அந்த மகிழ்ச்சியை குறித்து விருது வாங்குவதை குறித்த அந்த பண்பிலே நிலைத்திருப்பான். விரும்பி ஒரு பொருளை ஈடுபடும் போது சில நேரத்தில் பசி இதெல்லாம் கூட மறந்து போயிடும், விரும்பிய செயல்களை விரும்பி செய்கிற பொழுது. அப்ப விரதம்ங்கிறது என்ன? ஒன்றிலே ஒன்றி மற்ற எல்லாவற்றையும் மறந்து விடுகிற பண்பு வீரதம் விரதம். பிறவற்றிலே ஆசையிற்று ஒன்றிலே மட்டும் தன் ஆர்வம் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகள் அமையிறது, அதுதான் விரதம். ஆனால் உலகியல் நடவடிக்கைகளை எல்லாம் விலக்கிவிட்டு அவைகளெல்லாம் பராமுகமாய் இருந்துவிட்டு இறைவனின் அருளை அடைவதற்காக மாதாந்திரமோ வருஷாந்திரமோ ஒரு நாளை ஒதுக்கப்படுகிற நாள் இறை வழிபாட்டு நாள் என்று ஒதுக்கி மற்ற உலகியல் பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி தள்ளி அதில் தலையிடாம ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிறது. மௌன விரதம்னு சொல்லுவா, பேச மாட்டா. சாப்பாட்டு விரதம், நமக்கு விருப்பப்பட்டதை சாப்பிட்றது இல்லை, பட்னியா இருக்கிறது, அது சரீரத்துக்கு ஆரோக்கியம். பேசாமல் இருக்கிறது பல பிரச்சனைக்கு நல்லது. அப்போ வந்து மௌன விரதம், காஷ்ட மௌனம், உடலை அசையாமல் வைக்கிறது வைக்கிற மாதிரி சில ஞானிகள் இருந்திருக்கா. காலமுறையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் உடலை உடலை அசைக்க மாட்டான், மூச்சை தவிர பாக்கி எந்த பாட்டும் அசையாது. அது மாதிரி காஷ்ட மௌனம்னு பேர். அந்த மாதிரிலாம் விரதம் இருந்திருக்கா. சில பேருக்கு சாதம் குறைச்சுட்டே போவா, அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி சாப்பிடுவா, அப்புறம் ஏற்றி சாப்பிடுவா. அந்த மாதிரி விரதங்கள்லாம் நிறைய இருக்குது. சாதுர்மாசி விரதம், சன்னியாசிகள் இயல்பாக நம்ம இல்லறத்தில் இருக்கிறவாளுக்கு வெள்ளிக்கிழமை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், ஒவ்வொரு தேவதைக்கு ஒரு சில விரதங்கள்லாம் இருக்குது. இந்த விரதத்தை பற்றி நிறைய வழிபாடுகளில் ஆகமங்களில் குறிப்புகள் இருக்குது. பௌராணிகம், அதாவது புராணங்களில் ரொம்ப எத்தனை பேர் என்ன விரதம் இருந்து என்ன பயன் அடைஞ்சா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ சத்தியவிரதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விரதமாகவே அந்த விரத பண்பாகவே இருக்கக்கூடியவள் அம்பாள். அப்படின்னா என்ன அப்படின்னா, எதனால் இறையருளை பெற முடியுமோ அந்த இறையருள் பண்பாக, ஒழுக்கமாக, செயலாக, வாக்காக, கட்டுப்பாடாக இருக்கின்ற பண்பைத்தான் சத்தியவிரதா அப்படின்னு சொல்லும். ஆனால் இந்த சத்தியவிரதாங்கிற நாமாவளிக்கு அம்பாளுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாங்காடு காமாட்சி மாதிரி தான்.
பஞ்சாகினி மத்தியில் ஊசிக்கு ஊசி முனையில் எல்லாவற்றையும் மறந்து சிவனிலே ஒன்றி திளைத்திருக்கக்கூடிய அந்த வடிவத்துக்கு தான் சத்தியவிரதான்னு பேர். அந்த சத்தியவிரதத்தினாலே சிவபெருமானையே தன்மையப்படுத்தி கொண்டவள், தன் உடலிலே பாதியாக்கி கொண்டவள் உமையம்மை. அப்படிப்பட்ட அந்த வடிவம் சத்தியவிரதான்னு யாரெல்லாம் சொல்லி மாங்காடு காமாட்சியினுடைய வடிவம். அந்த மாங்காடு காமாட்சின்னு ஏன் சொல்கிறேன் சிறப்பாக அப்படின்னா, அது சத்தியவிரதாவுடைய வடிவம். ஒவ்வொரு நாமாளிக்கும் ஒரு வடிவம்லாம் சொல்லியிருக்கா. அந்த வடிவம், அந்த வடிவத்தை அப்படி மனசால தியானம் பண்ணினால், கன்னிமார்கள் தியானம் பண்ணினால் அவர்களுக்கு விருப்பமான அந்த வரம்னு சொல்கிறோம் இல்லையோ, மாப்பிள்ளை பார்க்குறான்னு சொல்கிறாங்க அது. அதே மாதிரி ஆண்களுக்கு பெண்கள் ஒரு நல்ல வரமாக அவளுக்கு அமையும். விவாக விஷயத்த நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஞானிகளுக்கு அதுவே மந்திர சித்தியை தரக்கூடும். அதே தேவதை நம்ம பற்றின்றி அதே மனசுக்குள்ள நம்ம தியானம் பண்ணி சத்தியவிரதம் எடுத்துட்டா விரதம். விரதம்ங்கிறது இந்த இடத்துல சத்தியம் அப்படின்னு சொல்றோம். உண்மையை குறித்தன்னு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது உண்மை சத்தியம்ங்கிறது என்றைக்குமே அம்பாள் சுவாமி சத்தியம் சிவம் சுந்தரம். சத்தியம்ங்கிறது ஒரு பண்பு, என்றும் நிலைத்த இறை பண்பில் ஒன்று. அதை குறித்து நாம் பயணிப்பது தான் சத்தியவிரதம்னு பேர். உலகத்துல சாப்பிட்றது, தூங்குறது இதெல்லாம் நம்ம சரீரத்துக்காக பண்ணிக்கிறது. பள்ளிக்கூடம் போகிறது நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்காக பண்ணிக்கிறது. ஆஃபீஸுக்கு போகிறது நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக பண்ணிக்கிறது. அந்த மாதிரி சத்தியவிரதம் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுடைய அனுகிரகத்தை முழுவதுமாக பெற்று மோட்சத்தை பெறுவது. அறம், பொருள், இன்பம், வீடு, இதில் ஏதாவது ஒன்றை எது எதிர்பார்த்து அதற்காக நாம் செய்து கொள்ளுகிற, நமக்குள்ளே விதித்து கொள்ளுகிற சரீரம், மனம், வாக்கு, காயத்தினாலே சொல்லப்பட்ட ஒழுக்க முறைகளுக்கு தான் சத்தியவிரதம்னு பேர். அந்த ஒழுக்க வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு அப்படி அபிராமிபட்டர் ரொம்ப அழகாக சொல்லுவார். அந்த வழியை சொல்லுவார். அந்த வழி தான் இந்த நாமாவளி. இந்த நாமாவளியை நாம் சொல்லிகிட்டே இருந்தால் எப்பொழுதுமே எல்லாருக்குமே ஒரு தன்னோட குழந்தைகள் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், ரொம்ப சத்தியசீலனாக இருக்கணும், அதே சமயத்தில் உயர்வான பண்புடையவர்களாக இருக்கணும். அதே மாதிரி சில பேர் தவறான பழக்கங்களை கற்றுண்டுறா, அதெல்லாம் விட்டு விலகணும் அப்படின்னு சொன்னால் இறைவன் மேலே பக்தியும், குரு மேலே மரியாதையும், அப்பா அம்மா பேரில் அன்பும், இது எல்லாவற்றையும் இந்த ஒரு நாமாவளியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அற்புதமான நாமாவளி, நம் உள்ளத்தை செம்மைப்படுத்துகிற செதுக்குகிற நாமாவளி, நம்மை உயர்த்துவதற்கு காரணமான ஒழுக்கத்தை நமக்கு இயல்பாக வரவழைக்கிற நாமாவளி, அற்புதமான நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.